பொண்டாட்டி பிள்ளைங்க தொல்லைங்க இல்லாம இங்கே நல்லா ஜாலியாக இருக்குது.
எந்த தொல்லைங்களும் இல்லாமல் நாங்களே வர்றோம், நாங்களே ஆழ்கடலில் மீனை பிடிச்சி உடனே துடிய துடிய பொரிச்சு சாப்பிட்றோம். இது ஒரு அவருக்கு ஒரு அல்ல இல்லை, ஒரு தொல்லை இல்லை, நிம்மதியான ஒரு வாழ்க்கை.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கப்பலுக்கு தான் இவர் மீன் பிடிக்க வந்திருக்காரு ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் துண்டு விட நல்லா இருக்கு.
நைட்டு மீன் பிடிக்க போகிறாப்புல இந்த கப்பலில், கேர மீன். இந்த தம்பி இங்கே தான் வந்திருக்காப்புல. இந்த தம்பி மூஞ்ச காமிக்க வேண்டாப்புல. இதோ இந்த தம்பி அப்படியே கப்பலுக்கு பக்கத்துலேயே. கப்பலாம் ரொம்ப பெரிய கப்பல்லாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், சின்னோண்டு கப்பல் தான் ஃப்ரெண்ட்ஸ்.
இவ்வளோ என்ன பெரிய கப்பலாக இருக்குல்ல.
ஏகப்பட்டது இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்னடா நீங்களே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது சின்ன கப்பலா பெரிய கப்பலா ஃப்ரெண்ட்ஸ்? வணக்கம். மீனையும் மீனவனை பற்றிய தகவல்களை என் சொந்தங்களாகிய உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நாகை மீனவன். இன்றைக்கி நம்ம ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக நம்ம போட்டு கிட்டத்தட்ட கப்பல்ல இருந்து கேர மீன் பிடிக்கிறதுக்கு, கப்பல்ல இருந்து நம்ம அந்த கப்பலோட வெளிச்சத்தில் கேர மீன் பிடிக்கிறதுக்காக இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். இந்த தொழில் வந்து நைட்டு தொழில் அப்படின்னுங்கிறதுக்காக நம்ம பகலில் இப்போ நம்ம சமையல் சமைச்சு நம்ம சாப்பிட போகிறோம். அதுவும் நம்ம போட்டில் இல்லைங்க, இந்த போட்டில் தான் நமக்கு வந்து மீன், சூறை மீனை வந்து வறுத்து நம்மளுக்கு வந்து கொடுக்க போகிறாங்க. அதுக்காக இந்த போட்டில் போயிட்டு அந்த சூறை மீன் வறுக்கிறது, சமைக்கிறது, சமைச்சு சாப்பிட்றது, அதுவும் இந்த இவ்வளோ பெரிய கப்பலுக்கு பக்கத்துலேயே பண்ணுறதை இன்றைக்கி நம்ம வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாகை மீனவன் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்குறது உப்புல காய்கறி பொரித்து பார்த்துருக்கீங்களாங்க. உப்பில் வந்து வெண்டைக்காவையும் கத்திரிக்காவையும் உப்பு போட்டு நல்லா உப்பு தண்ணியில் கலக்கிக்கிட்டு இந்த வெண்டைக்காவையும் கத்திரிக்காவையும் அப்படியே எண்ணெயில் போட்டு பொரித்து, இப்போ கடல் மேலே வந்து நாங்கள் மீன் சமையல் அசைவம் தான் சமைக்கிறோம். அதனால் வந்து சைவமாக இப்போ ஒருத்தர் வந்து வேளாங்கண்ணி மாதாவுக்கு வந்து மாலை போட்டிருக்காரு. அவருக்கு வந்து இந்த அந்த காய்கறியை பச்சையாக வெட்டாமல் அப்படியே போட்டு பொரித்து அவங்க வந்து அதுக்கு இறமா வச்சு சாப்பிட போகிறாங்க. நம்ம வெட்ட போகிற, நம்ம வந்து மசாலா போட்டு இது பண்ண போகிறது இந்த சூறை மீன் தான். சூறை மீன் மட்டும் இல்லாமல் இன்னுமே நிறைய சூறை மீன் இருக்குது. அந்த சூறை மீனை வறுத்து குழம்பு வச்சு நம்ம வந்து இன்றைக்கி சாப்பிட்றத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க அப்படியே வீடியோ தொடர்ந்து பார்ப்போம். தூக்கி எட்ட போடலாம். அதெல்லாம்
அது இங்கே போறோம் போறோம்.
இல்லை.
இன்னொரு கரண்டி சின்ன இன்னொரு கரண்டி கரண்டி கரண்டி. கழுவு கழுவு.
மீன் வறுவல் இருக்காண்ணா?
மீன் போட்டு
இப்போ நம்ம தொழிலுக்கு வந்த போட்டு சைடில் வந்து கிடக்கு பாருங்க. அதுதான் வந்து நம்ம போட்டு. இப்போ அந்த நம்ம போட்டில் இருந்து நாங்கள் வந்து அடுப்பு எடுத்துகிட்டு வராததுனால அந்த கப்பலுக்கு பக்கத்தில் ரெஸ்ட் டைமில் நாங்கள் அப்படியே வந்து இதில் சூற மீனை பொரித்து மற்றபடி சாப்பாடு எல்லாமே நாங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டோம். சாப்பாடும் இல்லாமல் அந்த சூற மீனை மட்டும் பொரித்து எடுத்துகிட்டு போயிட்டு நாங்கள் அப்படியே சமைக்கிற சாப்பிட்றதையும் இப்போ ஃபைபர் போட்டில் இந்த போட்டில் சமைச்சு இவங்க வந்து வந்து 3 நாள் ஆச்சாங்க. இது 3வது நாளாம். அப்போ அவங்க வந்து சமைச்சு குழம்பு, மீன் வறுவல், சாப்பாடு, இது இல்லாமல் சைவத்துக்கு ஒரு சில இது எல்லாமே பண்ணுறத அப்படியே சூப்பராக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
சோனியாண்ணா?
சேனலுக்காக உள்ளது இது.
இல்லை, செல்லு சோனி வாட்டர் ப்ரூஃபா?
சாம்சங். வாட்டர்.
கத்திரிக்காய் அப்படி போடுறீங்க?
காய்கறி
இல்லையா?
அதுக்கப்புறம் மீன் இருக்கணும். அவனை காய்கறியை வறுத்து கொடுத்துட்டு
கடல் மேலே கூலிங்காக லெமன் ஜூஸுங்க, எலுமிச்சைப்பழம் சாறு. நம்மளுக்கு வந்து அதை வச்சு நம்ம வந்து வெயில் டைமில் உச்சி வெயிலெல்லாம் நிற்கவே முடியாதுங்க ஃபைபர் போட்டில். அப்போ இந்த மாதிரி டைமில் கூல்ட்ரிங்க்ஸுக்கு பதிலாக இந்த மாதிரி லெமன் வாங்கிட்டு வந்து செஞ்சோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உண்மையாகவே அவங்க போட்டு வச்சுருந்தது வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. இந்த வீடியோ எப்படியோ அந்த அண்ணாக்கள் பார்க்கும்போது உண்மையாகவே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் உண்மையாகவே வெயிலில் ஜூஸு போட்டு கொடுத்து மீனை வறுத்து கொடுத்து உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமான விஷயம்ண்ணா. தேங்க்ஸ்ண்ணா.
அவங்க எல்லாம் சொன்னாங்க. நம்ம டீ போட்டு அதுக்கப்புறம் தான் நாளைக்கு வைக்க முடியாது. 12 வேணும். தம்பி கொஞ்சம் அனுப்பிச்சு விடுவேன்.
வத்தலைங்க.
யூடியூப்ல கேட்பாங்க, கோப்பை என்னடா இந்த பெருசாக எடுத்து போட்டிருக்கான்.
ஏன்னா நம்ம எல்லா போட்லையுமே அதே தான் வச்சுருக்கோம். அவங்களுக்கு தெரியாதுல்ல, நம்மளை காற்று கடலில் இந்த மாதிரி பெரிய தட்டில் இருந்தால் தான் சாப்பாடு கீழே கொட்டாமல் நம்ம சாப்பிட முடியும்.
சாப்பிட முடியும்.
நீங்கள் அப்படி வச்சுக்கோங்க. அவர் வேற விமானம் பண்ணுறல, அதெல்லாம் வெஜிடபிள்.
மீன் மேக்கர்
அவர் தான் ஓனர்.
அவர் தான். மோகன் என்னும் அவரின் மகனான
இலங்கை தான்.
சொல்றேன், அதுதான் மீன் போட்டது அந்த இது.
போட் பிடிக்கிறானே.
தட்டொன்று கொடுங்க. இல்லையே தட்டா அவ்வளோ தெரியுமா போட்டு சாப்பிட முடியும்.
வயிறு நேரம் அப்படியே
விடுங்க மாதிரி தட்டொன்று. மீன் போட போறாங்க.
அப்படியே லைட்டான கொஞ்சம் நிற்கல. நான் ஒரு
அங்கேயும் கப்பல் தான் இன்னொரு மாசத்துல போட்டுருவாங்க.
அங்கால போட்டாங்க. நாங்கள் இது இங்கெல்லாம் வந்தால் போட்டு இந்த வருஷம் இல்லாமல் தான் நாங்கள்
ஓனர் யாரு?
காலையில் பார்த்துருவாங்க.
வெள்ளம் சரியான வெள்ளம்.
நாங்களே ரெடி பண்ணி கனவாவில் ரெடி பண்ணுவோம்.
வெள்ளம் போடணா
இந்த அவர் மாஸ்டர் விற்கிறாரு. என்ன ஒரு
என்ன டிரைவரு, என்ன வெள்ளம் இப்படி விழுந்தா இப்படி ஊருக்கு நேரம் போய் சேர்ந்துருவோமா?
மறுபடியும் கரை எடுக்குது. அந்த சைடு வர மாட்டேங்குது.
இவங்க யாழ்ப்பாணம் வருவாங்கண்ணே.
இல்லைண்ணே,
யாழ்ப்பாணம் வருவாங்க, மன்னார் அந்த சைடு வருவீங்க.
யாழ்ப்பாணம் இல்லாட்டி மன்னார்.
இல்லை, நாங்கள் போகிறது வந்து அங்கே போவோம். 8:52க்கு வருவோமே.
உங்க ஊருக்கு வர மாட்டேங்குது.
ஆ
உங்க ஊருக்கிட்ட போகிறதுக்கு முன்னாலே
லாஸ்ட்டு சுழி, நாங்கள் போகிறது லாஸ்ட்டு சுழிக்கு போவோம்.
18 14 அடிகள்ல மழை அது கடைசி.
எங்க ஊர் கேரளா வழிதான்.
கொழும்பு
அதை தாண்டி போகணும்.
கோடியாக்கரையிலேருந்து பக்கமாக
நம்ம கடலுக்குலாம் வர மாட்டாங்க. நம்ம கடலுக்குலாம்
ஒன்று
அது மெயினே நேவி நேவி.
ஆமாண்ணா, சும்மா அது இதை மட்டும் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதெல்லாம் சும்மா போட்டு இது.
இப்போ தொழிலுக்கு தான் நாகப்பட்டினம் இங்கே வரீங்களா?
ஆமாண்ணா.
ஐயோ பக்கம் தானே.
பேர் உணர்றாம பிள்ளைகள பேர் அவங்க பேர் தான் சொல்லணும். ஆமாம், நீ அவங்க இப்போ மத்தியில் வர்றாங்களே, மத்தியில் வரவங்க கேட்டாங்கன்னு சொல்லக்கூடாது.
அவன் எங்களை நோண்டி நோண்டி எடுக்கிறான்.
இப்போ எடுத்து எழுதுனா பேரெல்லாம் கேட்டேன்.
கஸ்டமைஸ் போர்டில் பிடிச்சாங்க தான்.
நம்ம உடனே
கஸ்டமைஸ் போர்டு
அண்ணா ரொம்ப நன்றிண்ணா.
பறந்துட வேண்டியதுதான்.
வேளாங்கண்ணி போக்கில் போட்டை பார்த்துட்டு போகிறோம் பாருங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக அண்ணா, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிண்ணா.
வாங்கிட்டீங்களா?
ஆ வாங்கியாச்சுண்ணா, வாங்கியாச்சு. ஆ வாங்க. ஆ கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாக மீட் பண்ணுவோம்.
நாங்கள் அடுத்ததான்
வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
சாப்பிடு சாப்பிடு. ரெண்டு கண்டென்ட் எது? ரெண்டு கண்டென்ட் எது?
கல்லண்டு கல்லண்டு.
நீ எழுத்த எப்படி அந்த கட்டை தானே? அந்த கட்டை எனக்கு தலையிலே இருக்குது.
தம்பி பண்ணாரி மாதிரி.
உண்மையாக அந்த வீடியோ போட்டோன்னா கமாண்ட் வருமா?
நீ சொல்ல மாட்டேற.
அவங்க நம்பரு.
என்ன இது எதுவும் போட மாட்டேன், எதுக்கு இது எடுத்துக்கிட்டு?
ஏ சே,
எடுக்காத, தண்ணி வைக்கப்படாது, வீடியோ போடாத.
எதுக்காக போடாங்கன்னா கண்ணு வைப்பாங்களா?
அப்போவே அநியத்தில் பார்க்க.